வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். லட்சாதிபதி மகளிர் திட்டம் மகளிரின் சுயசார்பு அதிகாரமளித்தலுக்கான சான்றாக திகழ்கிறது என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைக்கு நாளை நடைபெறவுள்ள முதல்கட்ட வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தேர்தல் முடிவுகள் காங்கிரசுக்கு ஆதரவாக வராதபோது தேர்தல் ஆணையத்தையும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களையும் திரு ராகுல்காந்தி குறை கூறுவதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியா போர்ச்சுகல் இடையேயான இருதரப்பு உறவுகள் குறித்து இன்று லிஸ்பனில் விவாதிக்கப்பட்டது. சீன தைபேயில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கலியாண்டா பூனாச்சா, தாய்லாந்தின் புருச்சியா இசாரோ இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது.